தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் இடங்களில் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக விநாயகர் திருமேனிகளை பிரதிஷ்டை செய்து இந்து எழுச்சி விசர்ஜன ஊர்வலமானது தமிழகமெங்கும் சிறப்பான முறையில் நடைபெற எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் பெரும்பாலான இடங்களில் காவல்துறையும் நம்முடைய பொறுப்பாளர்களும் அனுசரித்து நல்லபடியாக சிறப்பாக நடக்கிறதுக்காக எல்லா ஒத்துழைப்பும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த தேனியில் இந்த உத்தமபாளையம் இந்த கம்பம் பகுதியில் இருக்கக்கூடிய செங்குட்டுவன் டிஎஸ்பி தேவையில்லாமல் வந்து சுற்றுப்புற சூழலுக்கு தனியாக நீங்கள் கையெழுத்து வாங்கணும், எல்லாம் தனித்தனியாக வரணும் அப்படின்லாம் சொல்கிறாங்களாம். இந்த பிரச்சனைக்காக கிட்டத்தட்ட ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடியே தனித்தனியாகலாம் கையெழுத்து வாங்க பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடந்து நம்ம நீதிமன்றத்துக்கு உயர்நீதிமன்றத்துக்கு போய் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல தான் கொடுக்கணும், அவங்க கையெழுத்து வாங்கி கொடுக்கணும் எல்லோரும் வந்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறையானது கடைபிடிச்சு வருது. ஆனால் இந்த தேனியில் மட்டும் இந்த செங்குட்டுவன் டிஎஸ்பி மட்டும் ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு தெரியல. ஒரு சமயம் மேலிடத்துக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இல்லையா, மேலிடத்தில் என்ன சொல்கிறாங்க அது புரிஞ்சுக்கலையா என்று தெரியல. அதனால் இந்த பகுதியில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமானது காலங்காலமாக தேனி மாவட்டத்தில் எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல் ரொம்ப சிறப்பான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் காலங்காலமாக நடந்துட்டு வருது. இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி விழா கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக நடக்குது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இவர் இப்படி செய்யறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து பொறுப்பாளர்களும் மனசங்கடத்தில் இருக்குது. அவரும் வந்து தேவையில்லாமல் வந்து தலையிட்டு இப்படி பண்ணுறாரு. அதனால் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக நடப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். தமிழ்நாடு முழுவதும் என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம டிஎஸ்பி செங்குட்டுவன் அவர்கள் கடைபிடிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக சொல்றதெல்லாம் பேப்பர் கூழு, வாட்டர் கலர் அதான் செய்கிறோம். ஏன்னா கோர்ட்டு டைரக்ஷன் அப்படி கொடுக்கறதுனால அதை செய்கிறோம். அதே போல் 10 அடி சொல்கிறாங்க, அந்த 10 அடி நம்ம கடைபிடிச்சி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு சில இயக்கங்கள் வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து செய்கிறாங்க. இந்த வருடமும் வந்து கோர்ட்டு சொல்லியிருக்குது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வருஷமும் வந்து உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எங்கே செய்கிறாங்களோ, எந்த இடத்துல விநாயகர்லாம் வைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து தடை செஞ்சு சுற்றுப்புற சூழலை காப்பதற்காக காவல்துறையும் மற்றவங்களும் சேர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.